Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. கடந்த நாட்கள்ல ஆண்டவருடைய வருகையில நாம எடுத்துக்கொள்ளப்படுறதற்கு வேதாகமத்துல சில மனிதர்கள் ஆண்டவருடைய சஞ்சரித்தாங்க. அப்படி சஞ்சரிக்கும் போது அவங்க தேவனால எடுத்துக்கொள்ளப்பட்டவர்களாகவும் நியாய தீர்ப்பு நாள்ல ஆக்கினைக்கு விலக்கி பாதுகாக்கப்பட்டவர்களாகவும் இருக்காங்க அப்படிங்கிறத குறித்தும், அதே போல இது கிறிஸ்துவுக்கு முன்னாடி கிறிஸ்துவுக்கு பின்னாடியோ தேவனே நம்மளை நடத்துறதற்கு நம்மோடு சஞ்சரிப்பதற்கு வந்திருக்கிறாரு. அவர் நமக்கு பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்காரு. அவர் மூலமா நமக்கு அந்த மீட்கப்படும் நாளுக்கு எல்லா ஆயத்தங்களும் நடத்தப்படுகிறது அப்படிங்கிறத நேற்று பார்த்தோம். இன்றைக்கும் அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மளோடு இருந்தாதான் நாம அவருடைய நாட்கள்ல காணப்பட முடியும் அப்படிங்கறத குறித்து சில வேதாகம பகுதியை பார்க்க போறோம். அதற்குரிய வசனம் எபேசியர் நான்காவது அதிகாரம் வசனம் முப்பது. Ephesians chapter four verse thirty. அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். இந்த வசனம் ரொம்ப தெளிவும் நேர்த்தியுமா சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை. அப்போ மீட்கப்படும் நாள்னா என்ன? நம்ம கம்ப்ளீட்டா அவர்கிட்ட ரிடம்ஷனுக்குள்ள போறது, அதாவது மீட்கப்படுறது. நாம எப்போ நமக்காக நம்முடைய ஆண்டவர் சிலுவையில பாவ பரிகாரமா மாறியிருக்காரு, நம்ம நீதி ஆக்கிறதுக்கு உயிர் தெழும்பிருக்காருன்னு சொல்லிட்டு விசுவாசிச்சோமோ அந்த நாள்ல இருந்தே நம்முடைய மீட்பு ஆரம்பமாகிறது. அதாவது நம்முடைய ரட்சிப்பு துவங்கிறது. இந்த ரட்சிப்பு பூர்ணப்பட்டு ஒரு நாள் நம்ம முழுமையா மீட்கப்படுவோம் இல்லையா? அந்த நாளுக்கு நமக்கு முத்திரையாக யார் கொடுக்கப்பட்டிருக்காரு? இந்த பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்காரு. அதை தான் நம்ம எபேசியர் முதல் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்துல அநேக முறை பார்த்திருக்கோம். அதாவது நாமளும் நம்மளோட ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது பரிசுத்த ஆவியானவரால இயேசு கிறிஸ்துவுக்குள்ளார முத்திரை போடப்பட்டிருக்கோன்னு. இந்த முத்திரைனா என்ன? வழக்கமா நம்ம சீல் வச்சுட்டாங்கன்னு சொன்னாலே வந்து இன்னொருத்தர் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க, இல்ல அவங்களுக்கு சொந்தமான விஷயமா அது போயிடுச்சு அப்படின்றது அர்த்தம். இந்த இடத்துல நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமா தேவனுக்கு சொந்த சொத்துக்களாக மாறிட்டோம். அப்படி நாம அவருக்கு உரிமையாக மாறும் போது நமக்கு அதற்கான அடையாளமா கொடுக்கப்பட்டவர் தான் பரிசுத்த ஆவியானவர். அப்படி நம்ம மீட்கப்படும் நாளுக்கு அவர் முத்திரையா கொடுக்கப்பட்டிருக்காரு. அப்படி கொடுக்கப்பட்டவரை நாம நம்மளோட கூட தக்க வச்சுக்கணும் இல்லையா? அப்பதானே அவருடைய நாள் வரும்போது இவங்கெல்லாம் பரிசுத்த ஆவிய உடையவர்களா இருக்காங்க, இவங்க தான் என்னுடையவர்கள்னு சொல்லிட்டு ஆண்டவர் நம்மளை மீட்டு கொண்டு போறதற்கு அது ஏதுவா இருக்கும். ஆனா நாம என்ன செய்யறோம்? இந்த வசனம் சொல்லுது இல்லையா, அந்த முத்திரையா பெற்றுக்கொண்ட அந்த பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்கள்னு சொல்லிட்டு. துக்கப்படுத்தாதிருங்கள்னா எதனால துக்கப்படுத்துறோம் நாம? நிறைய விஷயங்கள் இந்த வசனங்களுக்கு இந்த அதாவது இந்த வசனத்துக்கு முன்னும் பின்னுமாக கொடுக்கப்பட்டிருக்கு. நம்முடைய செய்கைகள்னால, நம்மளுடைய கோபங்கள்னால, நம்ம பிசாசுக்கு இடம் கொடுக்கறதுனால, நம்ம கிட்ட இருக்கிற கசப்பு, கோபம், மூர்க்கம், இந்த மாதிரியான துர்க்குணங்களால, கெட்ட வார்த்தைகள் பேசுகிறதுனால, இந்தபடி பல காரியங்கள் நம்மளை ஆண்டவரிடத்துல இருந்து வழி விலகி போக செய்து, இது எல்லாமே பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துது. அப்படி துக்கப்படும் போது அவர் நம்மளோடு கூட இருப்பாரா? நம்மளுக்கு ஏசாயா அறுபத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல பார்த்தோம்னா, அன்னைக்கு இஸ்ரவேலர்கள் எல்லாருமே ஆண்டவருக்கு விரோதமா கலகம் பண்ணாங்க. அதாவது ஆண்டவருக்கு விரோதமா பின்மாற்றம் அடைந்து நடந்து கொள்ளும் போது பரிசுத்த ஆவியா விசனப்படுத்தினாங்கன்னு சொல்லி போட்டிருக்கு. அப்படி விசனப்படுத்தும் போது என்னாச்சு? அவர் தாமே அவங்களுக்கு சத்ருவா மாறிட்டாரு, அவங்களுக்கு விரோதமா யுத்தம் பண்ணாருன்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்தபடி நாம நம்மளுடைய பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தி அவருக்கு விரோதமா போகும்போது அவர் நமக்கு விரோதமா போயிடுவார் இல்லையா? நம்மளை விட்டு விலகியும் போயிடுவார் இல்லையா? அப்படி விலகி போயிட்டா ஆண்டவருடைய நாள் அப்போ சமீபமா இருந்து அவர் வந்தா நாம் அந்த பரிசுத்த ஆவி இல்லாதவர்களா காணப்படும் போது கைவிடப்பட்டவர்களா அவல்ல இருப்போம். அப்படி நாம செய்யலாமா? நம்மளுடைய சொந்த செய்கைகளே அதற்கு காரணமா இருக்கலாமா? அப்போ இந்த நாள்ல நம்ம நம்மளுடைய ஜென்ம சுபாவங்களை மாற்றிக்கொள்ள நம்ம இந்த சத்திய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்த பரிசுத்த ஆவியானவருக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கணும். அப்படி ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவருடைய மீட்பின் நாளுக்கு இந்த பரிசுத்த ஆவியானவரை முத்திரையா நமக்குள்ளார வைத்திருக்கிறவர்களா காணப்படுவோம். அப்ப தேவனுடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவோம் இல்லையா? இதை உணர்வுள்ள இருதயத்தோடு நம்ம பார்க்கணுங்கிறதுக்காகவே ஆண்டவர் இந்தப்படியான வசனங்கள் நம்மளுக்கு காண்பிச்சிருக்காரு. அதனால நம்ம ஒரு நாளும் நம்மளுடைய ஆவியை அவித்து போடாம ஆவியில அனலா இருக்கிறதுக்கு இந்த பரிசுத்த ஆவியானவரை ஒரு நாளும் துக்கப்படுத்துகிற காரியங்களுக்குள்ளார போகக்கூடாதுங்கிறத நம்முடைய சுயவிருப்பமா தேர்ந்தெடுத்து ஆண்டவரை இருக்க பற்றி பிடித்து கொள்வோம். நம்முடைய மீட்பின் நாள் சமீபமா இருக்கு, அது நம்ம இவருக்குள்ளார இருக்கணும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வோம். இதை காண்பித்த தேவனுக்கு நம்ம நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நாங்க மீட்கப்படுகிற நாளுக்கு முத்திரையாக பெற்ற இந்த பரிசுத்த ஆவியானவரை ஒரு நாளும் துக்கப்படுத்துகிற காரியங்களை செய்யாதபடி எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க தகப்பனே. அப்பா, எங்களுடைய ஜன்ம சுபாவங்களும் எங்களுக்குள்ள இருக்கிற துர்குணங்கள் எல்லாமே அப்பா எங்களை விட்டு அகன்று போக நாங்க பரிசுத்த ஆவியானவருக்கு எங்களை ஒப்பு கொடுத்து அப்பா இந்த சத்திய வார்த்தைகளுக்குள்ளார அவர் எங்களை நடத்தும் போது அதற்குள்ள நாங்க நடக்கணும் ராஜா. உம்முடைய வார்த்தைகளை அதிக அதிகமா தியானிச்சு அப்பா அந்த வார்த்தைகள் மூலமா நாங்க நடத்தப்படணும் தகப்பனே. அப்படி சத்திய ஆவியானவர் தாமே எங்களை சகல சத்தியத்துக்குள்ள நடத்த முடியுமே ராஜா. அப்படி முத்திரையாக நாங்கள் அவரை பெற்றுக்கொண்டுட்டு அவருக்கு வழிவிடாம தகப்பனே எங்களுடைய சுயத்தினால் நடந்து கொள்கிறது அப்பா இனியும் வேண்டாம் தகப்பனே. ஆவியினால் நாங்கள் நடத்தப்படணும் தகப்பனே. இந்த மாம்ச இச்சைகளெல்லாம் நாங்கள் வென்று முடிக்கணும் தகப்பனே. அதற்கு பரிசுத்த ஆவியானவருடைய துணை எங்களுக்கு இருக்கணும் தகப்பனே. அப்பா அவருடைய மீட்பின் நாள் வரும்போது அவர் எங்களுக்குள்ளார இருக்கணும் தகப்பனே. அவரே நீங்க முத்திரையா பார்த்து எங்களை மீட்டெடுத்துக் கொள்வீங்க அப்படிங்கறத எங்களுக்கு இந்த வசனங்கள் மூலமா காண்பிச்சிருக்கீங்க. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து மிகுந்த ஜாக்கிரதையுள்ளவர்களா நாங்க நடந்து கொள்ள தேவரீர் எங்களுக்கு தயவு பாருங்க. அப்படியே நீங்க நடத்த போயிரு கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.